இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை மாதம் பத்து, ஷவ்வால் பிறை பதிமூன்று. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிவு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அன்பு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தாமதம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. சந்திராஷ்டமம் அவிட்டம் சதயம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.